அந்த மாதிரி எல்லாரும் ஒரு பிட்சை பாத்திரம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையில் நாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்கிறது வந்து யாருக்கும் எதுவும் தெரியல. இது ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை. நான் இங்கே நடத்திட்டு இருக்கிறது வந்து இதெல்லாம் உங்களுக்கு வந்து போதனை பண்ணி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஒன்றும் திருந்த மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அப் அந்த நோக்கமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் எனக்குள்ளே இருக்கிறத உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் பா பாஸ்கி வேறு ஏதாவது கேட்கணுமா உங்களுக்கு? ஏதோ எஸ்எம்எஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ முக்கியமாக நான் பாடிட்டு இருக்கேன் உயிரை விட்டு.
அது எனக்கு எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணதுமே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்க சொல்லி தான்.
ஆ ஓ
எல்லாமே உங்களை பற்றி தான், இங்கே வேறு எதுவுமே கிடையாது.
சரி.
ஹாப்பி நியூ இயர் நான் முதல்ல சொன்னேன். அதாவது டியூன் வந்து புதுசாக நிறைய வரும், பட் காதே புதுசான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது உங்கள் பாட்டை கேட்கும்போது. எந்த நியூ இயர் எடுத்தாலும் நானும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பார்க்குறேன், hi everybody wish you happy new year, டக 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 உங்கள் பாட்டு தான் வருது. அதுக்கு இன்னும் ரீப்ளேஸ்மெண்ட்டே வரல. நீங்களே ஒன்று ரீப்ளேஸ் பண்ணுவீங்களா, இல்லை அதே டியூன் தான் கண்டினியூ ஆகுமா?
அதாவது அந்த டியூன் போடுறப்போ என்ன நடந்ததுங்கிற அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அந்த நேரத்தில் அது வந்தது. அந்த மாதிரி வேணும்னு யாருமே இப்போ கேட்டு வரலையே. வந்தால் கண்டிப்பாக வரத்தான் போகுது.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தீபாவளி ரம்ஜானுக்கெல்லாம் கூட அதுதான் போடுறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
ஹாப்பி நியூ இயருங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவு, கடவுள் மாதிரி.
ஓகே ஓகே ஸோ இன்னொரு சின்ன விஷயம், நீங்கள் போட்ட எவ்வளவோ டியூன்ஸ் வந்து ஒரிஜினாலிட்டிக்கு பேர் போனவர் நீங்கள். உங்கள் சாயலில் ஒரு டியூனை ஒருத்தர் போட்டார்னா இமீடியட் ரியாக்ஷன் உங்களுக்கு வந்து பெருமையா இல்லை கோவமா?
நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க.
சரி,
நீங்கள் மேடையில் பேசுகிறப்போ பெர்னாட் ஷாவை வந்து கோட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க.
ஓகே.
பெர்னாட் ஷா அந்த கூட்டத்தில் உட்காந்துருக்காரு. அவர் நீங்கள் கோட் பண்ணுற லைன்னால் அவர் வந்து கோவப்படுவாரா? இதையே வந்து ஜெயகாந்தன்ட்ட வந்து ஒருத்தர் கேட்டார். பாரதி ராஜா வந்து புதிய வார்ப்புகள்னு ஒரு பேர் வச்சார். வச்ச உடனே அவருடைய நாவல் வந்து ஒரு ஒரு கதை வந்து புதிய வார்ப்புகள்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சுருந்தார். அந்த தலைப்பை எடுத்து இவர் வச்சார். அவர்கிட்ட போய் ரொம்ப பேர் ஜெயகாந்தனுடைய வெறியர்கள் இருக்கார்கள் இல்லையா? நான்லாம் வந்து ஜெயகாந்தன் வந்து எனக்கு குருஸ்தானத்தில் இருக்கிறவர். அவர்கிட்ட போய் உங்கள் புதிய வார்ப்புகள்ங்கிற பேரை வச்சு அவர் வச்சிருக்க படம் எடுக்கிறாரே, நீங்கள் ஜெயகாந்தன் ஜெயகே நீங்கள் ஏதாவது கேட்கணுமான்னு. இல்லாதவன் எடுத்து கொண்டு போகிறான் அப்படின்னார்.
அவரை ஏன் குருன்னு சொன்னேன்னா, நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கிறோம். யார்? நான், பாரதி ராஜா, பாஸ்கர் மூணு பேரும் ஒரே ரூமில் தங்கியிருக்கோம். தங்கியிருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாமல் கச்சேரிக்கு கச்சேரி கிடச்சதுன்னா மியூசிக் பண்ணலாம், அல்லது ட்ராமா கிடச்சதுன்னா மியூசிக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ போய் சரி நம்ம போய் ஜேகேலாம் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வந்திருக்கோம், ஜேகே பார்த்துட்டு வந்துடுவோமா, எல்லாரையும் போய் பார்க்குறோமே பா சரி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நான், பாரதி ராஜா, பாஸ்கர் மூணு பேரும் வந்து ஜெயகாந்தனுடைய வீட்டுக்கு போகிறோம். இவர் நான் வந்து ஹாஃப் ட்ராயர் போட்டு நான் கச்சேரி வாசிக்கிற நேரத்தில் ஜேகே பேசி எங்கள் கச்சேரி நடக்கும், அண்ணா பா பாவலருடைய கச்சேரி நடக்கும். அந்த நேரத்தில் அறிமுகமானவர் தான் எங்களுக்கு ஜேகே. வந்து எங்களுடைய, அதாவது எங்கள் ஹீரோ அவர். அவரை பார்த்துட்டு வரலான்ட்டு போகிறப்போ அவர் இந்த நுங்கம்பாக்கம் அதில் இருந்தார். வந்தோடனே வாங்க தோழர் வணக்கம், வாங்க உட்காருங்க வேணாம், என்ன விஷயம் அப்படின்னாரு. இல்லை தோழர், நாங்களாம் அண்ணனை விட்டு வந்துட்டோம், சினிமாவில் எப்படியாவது சேரலாம்னு சொல்லி உங்களை தான் நம்பி வந்திருக்கோம் தோழர் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுக்காக சொன்னோம். உடனே அப்படி பார்த்தாரு, காஃபியெல்லாம் கொடுத்துட்டு, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நம்பி நீங்கள் எப்படி வரலாம்? நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். அடப்பாவி, என்னடா உலகமெல்லாம் கம்யூனிசம் பேசுகிறான், இவன் வந்து நம்மளை வந்து ஒரு பேச்சுக்காக வந்து சரி அப்படி வந்தீங்களா, பரவாயில்ல, சரி நம்ம பார்க்கலாம், எனக்கு அவர் தெரியும் இவர் தெரியும், நான் சொல்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ண அப்படி நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவர் என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நம்பி நீங்கள் எப்படி வரலாம்ங்கிறாரு. மூணு பேரும் அப்படி காஃபி சாப்பிட்டது தெரியாமல் அப்படி தான் அப்போ வரேன் தோழர்னு சொல்லிட்டு அப்படி வெளியில் வந்தோம். வெளியில் வந்து பாஸ்கரும் பாரதி ராஜா நானும் மூணு பேரும் சிரி சிரி சிரின்னு சிரி சிரிச்சு, என்னையா அந்த ஆள் கம்யூனிசம் பேசுகிறான், மேடையிலெல்லாம் வந்து தொழிலாளி வர்க்கம் தோழர்கள் தான் கஷ்டப்படுறான், ஏகாதிபத்தியம் முதலாளித்துவம் அது இதுன்னு அப்படி பேசுகிறான். நம்ம மூணு பேரும் ஒரு பேச்சுக்காவது சரி தோழர் நீங்கள் போங்க நான் பார்க்குறேன், அண்ணனை விட்டு ஏன் வந்தீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையான்னு. எனக்கு மட்டும் யோ கரெக்டாக சொன்னாரியா, கரெக்டாக சொன்னார். ஏ என்ன நீ கரெக்டாக சொல்கிறேன்னு சொல்லு. ஆமையா, நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் சொன்னான் பாரதியா, அதுதான் என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி என்னை நம்பலாம் அப்படிங்கிறாங்க. சரி தானே அது, நமக்கு அறிவுரை தானே சொல்லியிருக்கான் ஜெயகாந்தன். யா அது அது ஜெயகாந்தன் சொன்னவன் சாதாரணமான ஆள் இல்லை. ஜெயகாந்தன் சொல்கிறான், அதை அறிவுரையா ஏன் எடுத்துக்கிற மாட்டேங்கிற நீ அப்படின்னா, அப்படியா, ஆ நீ எல்லாம் சரி உருப்பட மாட்டடா அப்படியா.
அப்படி ஒரு நிகழ்வு.
ஸோ உங்களுக்கு வந்து டேரக்டர்ஸ் வந்து ஒரு டியூனுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் டைம், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எனக்கு ஆறு டியூன் வேணும் அப்படின்னு கேட்குற சுச்சுவேஷன்ஸ் எப்படி? அது ப்ரெஷராக இல்லையா?
எதுவுமே ப்ரெஷரே கிடையாது. இசை வந்து ப்ரெஷராக, இசை வந்து அது பாட்டுக்கு நீங்கள் ஆறு பாட்டு இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுங்கன்னா ஆறு பாட்டு நான் ரெக்கார்ட் பண்ணுவேன், ஆறு பாட்டு ரெக்கார்ட் பண்ணுவேன். கார்த்திக், நீ ஏதாவது சொல்லணும்னா? இல்லை, நீ ஏதோ
இல்லை இல்லை, உங்களோட வியூ ஏதாவது இருக்கா அதில்?
இல்லை இல்லை வியூ இல்லை. எவ்வளவோ கதைகள்லாம் சொல்லியிருக்கேன்.